தையல் தொழில் செய்யும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, tailoringக்கு முக்கியமான தேவையான பொருட்கள் எல்லாம் என்னென்ன, அதை நான் எப்படியெல்லாம் வச்சுருக்கிறேன் அப்படிங்கிறத இப்போ நான் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். இப்போது tailoringக்கு முதல்ல ரொம்ப முக்கியமானது ஒரு ஃபேப்ரிக்கை வந்து நம்ம கட் பண்ணணும் அளவெடுத்து. அதுக்கு வந்து இன்ச் டேப் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறமா கத்திரிக்கோல், அப்புறம் ஸ்கேல், அப்புறம் மார்க்கர். இதுதான் வந்து ரொம்ப பேசிக்கானது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து எந்த தைக்க போகிறதுனாலும் கட் பண்ணுவோம். அதுக்கு வந்து இதுதான் ரொம்ப முக்கியமானது. இப்போ இன்ச் டேப் பார்த்தீங்கன்னா ஒன் சைடு வந்து இந்த இன்ச்சஸாக இருக்கும். இந்த கொஞ்சம் லாங்காக இருக்குது பாருங்கள், இது வந்து இன்ச்சஸ்ஸு. இதுதான் வந்து நம்ம அளவு எடுப்போம். இன்னொரு சைடு இருக்கிறது வந்து சென்டிமீட்ரு, இந்த சைடு இருக்கிறது வந்து இன்ச்சஸ்ஸு. பாருங்கள், இப்போ வந்து சாதாரணமாக வந்து இந்த நூறு சென்டிமீட்ரு தான் ஒரு மீட்ரு. நம்ம துணி அளவு எடுத்தாலுமே வந்து இந்த இந்த சின்ன சின்ன மெஷர்மெண்ட் சென்டிமீட்டர் வச்சு தான் நமக்கு துணி கட் பண்ணி தருவாங்க கடையிலலாம். இப்போ ஒரு இன்ச் டேப் வந்து ஒன்றரை மீட்ரு இருக்கும். இதான் வந்து பேசிக்காக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேவையானது. அப்புறம் நூல்கண்டெல்லாம் நான் எப்படி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்ட்டு காட்டுறேன். இப்படி நூல்கண்டை வச்சா அதாவது சிக்கு வந்து ரொம்ப கம்மியாக வரும், சிக்கு வராமல் இருக்காது, ஆனால் வந்து ரொம்ப கம்மியாக வரும். நீங்கள் எந்த மெத்தடில் வச்சாலும் அதிகமாக சிக்கு பிடிக்கும். இது நான் எப்படி ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருக்கிறேன்னா, இப்போ க்ரீன்னா க்ரீன் ஷேடு, எல்லோனா எல்லோ ஷேடில் உள்ள எல்லா இதுவுமே அந்த மாதிரி கணக்கில் வந்து நான் இதை வந்து ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ வந்து ஒரு லாவெண்டர் கலர் வேணும்னா இப்போ அதில் அந்த திக்கு டார்க்குன்னு எல்லாமே அதுலேயே இருக்கும். அப்போ நம்ம என்ன கலர் துணி வச்சுருக்கிறோமோ அதை பார்த்துட்டு நம்ம அப்படியே வச்சிடலாம். இப்போ வந்து நான் இப்போ நைட்டு வந்து இப்போ இதை நான் அடுக்கி வச்சுருக்கிறேன். பகலை தைப்பேன். மாற்றி மாற்றி நம்ம தைக்கிறப்ப ஒன்று ரெண்டு மிஸ் ஆகிடும், வெளியில் கிடக்கும் நூல்கண்டெல்லாம். அப்போ லாஸ்ட்டாக நம்ம ஒர்க்கெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி பாக்ஸில் நம்ம எந்தெந்த கலர் எங்கெங்கே வைக்கணுமோ அதை பார்த்து ரப்பர் பேண்ட் போட்டு இப்போ நான் இதை அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறேன். அதை தான் இப்போ நான் இந்த வீடியோவில் போடுறேன். அவ்வளோதான். நம்ம எப்பயுமே நைட் இது போல் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டா காலையில் எழுஞ்சி தைக்கிறப்ப வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், நீட்டாக இருக்கும், சிக்கு பிடிக்காமல் இருக்கும். டெய்லி அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது இது போல் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சிடணும். பாருங்கள், பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நிறைய நூல்கண்டு வந்து வாங்கணும். கடைக்குன்ட்டு போனால் வந்து நமக்கு என்னென்ன கலர் முக்கியமாக தேவையோ அதெல்லாம் நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடுவேன். திரும்ப இப்போ எல்லாம் காலி ஆயிடுச்சு, நான் பர்ச்சேஸ் பண்ண போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பாபின் பாபின் வந்து ஒரு பத்து பாபின் கிட்ட காணா போயிடுச்சு. எப்படி காணா போகுதுன்னே தெரியல. இதெல்லாம் ஒரு பாக்ஸில் நான் போட்டு வச்சுருக்கிறேன். அப்புறம் இன்னொரு பாக்ஸில் வந்து ஹெம்மிங் ஊசி, அப்புறம் வந்து தையல் மிஷினில் போடுற ஊசி ரெண்டுமே வந்து தனியாக வச்சுருக்கிறேன். அப்புறம் இது வந்து ஹூக்கு, ஐ ஹூக்கெலாம் இருக்கும்ல சில்வரில், அது இந்த பாவாடைக்கெலாம் வைக்கிற ஹூக்கு, அது எல்லாமே தனியாக வச்சுருக்கிறேன். இது வந்து ப்ளவுஸில் வைக்கிற கொக்கி. ரப்பர் பேண்ட் ஒன்று வச்சுருக்கிறேன். ரப்பர் பேண்ட் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். இப்போ நான் கொக்கி தைச்சிட்டு ஒரே ஒரு ஊசி மட்டும் இதில் நான் போட்டு வச்சுருவேன். ஒன்று இல்லை ரெண்டு இதில் இருக்கும். அது ஏதோ மிஸ் ஆகிடுச்சுன்னா தான் வேறு நான் எடுப்பேன். இது வந்து கொக்கியோடு வச்சுருக்கிறேன். அப்புறம் பட்டன்ஸ்லாம் பாருங்கள், பட்டன்லாம் வந்து நிறைய வாங்கி வைக்க மாட்டேன். ஏதாவது பட்டன் தைக்கிற ப்ளவுஸ் வந்துச்சுன்னா அந்த கலர் மட்டும் வாங்கி வச்சுருவேன். ஏன்னா இப்போதைக்கு நிறைய பட்டன் வச்ச ப்ளவுஸ்லாம் கிடையாது, எல்லாருமே வந்து கொக்கி தான் தைக்கிறாங்க. அப்புறம் இது gold colour beads, gold silver எப்பயுமே வாங்கி வச்சுருவேன். சில்வர் வந்து காலி ஆகிடுச்சு, அது வாங்கணும். கோல்டுன்னு இப்போ கொஞ்சம் தான் இருக்குது. அப்புறம் இது பாருங்கள், இது ரொம்ப முக்கியம் ப்ரூச்சஸ்ஸு.
இப்போ இது பூனம் சாரீ ப்ளவுஸ்லாம் வந்து தைக்கிறப்ப வந்து இந்த ப்ரூச்சஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து பாருங்கள், இது ஃபுல்லாக வச்சுருந்தேன், ஆனால் மிஸ் ஆகிடுது. எப்படி மிஸ் ஆகுதுன்னு நமக்கு தெரியாது, ஆனால் மிஸ் ஆகிடும். இந்த ப்ரூச்சஸ் வச்சுருக்கேன். கீழே வேறு டைப்பில் வச்சுருக்கிறேன், வேறு மாதிரி மாடலில் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து மிஷின் பாக்ஸு. இது மிஷினுக்கு அடியில் உள்ள ட்ராவ் மாதிரி இருக்கும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மார்க்கர். அது அங்கே நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அது காலி ஆயிடுச்சுன்னா வேறு எடுத்துருவேன். அப்புறம் பேனா ஏதாவது மார்க் பண்ணுறதுக்கு வச்சுருப்பேன். அப்புறம் இந்த ஸ்க்ரூ ட்ரைவர் எதுக்கு வச்சுருக்கிறேன்னா பாபின் சுற்றுறதுக்காக வச்சுருக்கிறேன். மிஷின்லேயே கொடுத்துருக்குறாங்க, ஆனால் அது சீக்கிரமாக கெட்டு போயிடுது, அவ்வளோக்கு சுத்த மாட்டேங்குது. அதனால் நான் ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இந்த லேஸ் பாக்ஸ், இது லேஸு ஃபுல்லாகவே லேஸ் தான் வச்சுருக்கிறேன். இப்போ நான் வாங்கி வச்சுருக்கிற லேஸ் எல்லாமே குறைஞ்சிருச்சு, நான் ரொம்ப கம்மியாக தான் வச்சுருக்கிறேன். இது மாதிரி ரெண்டு பாக்ஸ் வச்சுருப்பேன். கோல்டும் சில்வரும் வந்து நிறையா வாங்கி வச்சுருப்பேன், ஒரு பத்து மீட்ரு இல்லைனா ஒரு பண்டில் கூட வாங்கி வச்சுருப்பேன். இப்போ எல்லாமே இப்போது நிறைய ப்ளவுஸ் லேஸ் ப்ளவுஸ் தைச்சதால அது எல்லாமே காலி ஆகிடுச்சு. அப்புறம் கலர் ப்ளவு கலருக்கு வந்து ப்ளவுஸு எடுத்துகிட்டு போயிட்டு என்ன தேவையோ அந்த கலர் மட்டும்தான் வாங்குவேன். மேக்ஸிமம் கோல்டும் சில்வரும் எல்லாத்துக்கும் தேவைப்படும். பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்டோன் லேஸு, ஸ்டோன் கோல்டு அப்புறம் சில்வர் ரெண்டுமே வாங்கி வச்சுருக்கிறேன். அர்ஜென்ட்டாக ஏதாவது தைக்கணுன்னா அப்போ கடை இருக்காது, அதனால் நம்ம எப்போயோ வாங்கி வச்சுருவோம் அப்படின்ட்டு எல்லாமே வாங்கி வச்சுருவேன். இதெல்லாம் வந்து நான் யூஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருந்ததை இது மாதிரி ரப்பர் போட்டு வச்சுருக்கிறேன். சின்ன பீட்டாக இருந்தால் கூட, குட்டி குட்டியாக இருந்தால் கூட அதை நான் தூக்கி போட மாட்டேன். அதை நான் எடுத்து ரப்பர் போட்டு வச்சுருவேன், எதுக்காக தேவைப்படும் அப்படின்ட்டு. இது வந்து ரோப்பு, சின்ன சின்ன ரோப்பாக இருந்தால் கூட அதை நான் தூக்கி போட மாட்டேன். இந்த கோட் மாடல்லாம் தைக்கிறப்ப அந்த ஓரத்தில் அந்த நாடா போடுறதுக்கு தேவைப்படும் அப்படின்ட்டு அதெல்லாம் நான் வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து சுடிதார் நாடா அது கூட காலி ஆகிடுச்சு, அதுவும் வாங்கணும். இது டெசல்ஸ், இந்த மாதிரி டெசல்ஸ்லாம் இப்போ யாரும் வாங்குறது இல்லை கடையில், எல்லாமே வந்து மாடலாக அடுக்கடுக்காக துணியிலே தைக்க சொல்லிடுறாங்க. அவ்வளோதான். இது மாதிரி இன்னொரு பாக்ஸ் இருக்கும். இப்போ இப்போ எல்லாமே வந்து கொஞ்சம் காலி ஆகிடுச்சு, திரும்ப போயிட்டு எல்லாம் கடையில் வாங்கணும். அதனால் இப்போ ஒரே ஒரு பாக்ஸ் மட்டும்தான் இப்போ நான் காட்டுறேன். இதுதான் வந்து நான் மேக்ஸிமம் tailoringகாக யூஸ் பண்ணுற திங்ஸு. இது எல்லாமே நீட்டாக இப்படி தான் நான் எப்பவுமே வச்சுருப்பேன். இப்போது இதை நான் மூடி வச்சிடுறேன். அவ்வளோதான். இதுதான் என்னோடய tailoring things. இதில் ஒன்றே ஒன்று நான் காட்டலை, மறந்துட்டேன் நான். ஆயில் can ரொம்ப முக்கியம், ஆயில் can. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். அப்புறம் ஏஸ் tailoring மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.